மொத்தமா செத்து சமாதி கட்டுறாங்க ప్లస్ కుటుంబమే ప్లో

எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க விதைக்கிறவன் ஒருத்தரவ ஒருத்தன் உழைக்கிறவன் உட்காந்து சாப்பிடறவங்க ஒருத்தங்கிற கதையெல்லாம் இனிமே இந்த ஊருக்குள்ள நடக்க விட மாட்டேன் இங்க நீதி நேர்மை இதுக்கு தான் இடம் எவன் நடந்தாலும் நான் பேச மாட்டேன் அருவாதா பேச என்ன மன்னிச்சிடு எல்லாத்துக்கும்

இதான் விஷயமா அண்ணா அம்மா பேச்ச கேட்காம இப்படி நடந்துகிட்டேன் டேய் என்ன அப்படி சொல்ற காதலிக்கிறது பாவம் நினைக்கிறேன் உங்களோட அவங்க அண்ணன் நானும் ஒரு பொண்ண காதலிச்சேன் எந்த இஷ்டம் அவளோட வாழை எனக்கு கொடுத்து வைக்கல நீ விரும்புற பொண்ணு எந்த ஒரு ராணியா இருந்தாலும் சரி அவளையே உனக்கு கட்டி வைக்கிறேன் நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது அந்த செந்தூர பாண்டி என்னடான்னா நீதி நேர்மை நியாயத்துக்கு தான் இந்த ஊர்லயே இடங்குறான் போற போக்க பார்த்தா அவன் தலைவனாயிருவான் போல் இருக்கு நம்ம தொண்டனாயிரும் போல் இருக்கு அப்புறம் சோத்துக்கு என்ன பண்றது ஏயா இந்த பொண்ணை போல சும்மா விட்டுவானா நீங்க என்ன பண்ண போறீங்க கொலைய பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் இந்த ஊர்லயே இருக்க கூடாதுன்னு பஞ்சாயத்துல தீர்மானம் போட்டு அவன் குடும்பத்தையே ஒழிச்சு கட்டிட மாட்டேன் ஒரு குடும்பம் உருப்படணும்னா இவர்கிட்ட தான் ஐடியா கேக்கணும். நானு இவிரு தான் ஐடியா கேட்டேன். அதனால தான் அவன் பொண்டாட்டி ஓடிப்ிட்டாளா? இப்ப பஞ்சாயத்து கூட்டலாங்களா எப்பவோ ஓடி போனான் அவன் பொண்டாட்டி இப்ப கூட்டி என்ன ஏமாளணும்? அய்யோ அது வேற கதைங்க. இப்ப இதுக்கு பஞ்சாயத்து கூட்லாமாங்கற. அவர் என்ன வேண்டாம்னு சொல்றாருன்னு சொல்லாதையா? செய்ய. பாத்தியா? இதனால அரசன் பட்டி சனங்களுக்கு சொல்லிக்கிறது என்னன்னா

நீ திரும்பி வந்தா இந்த ஊரு என்ன சொல்லுமோனு பயத்துல நெருப்ப கட்டிக்கிட்டு கிடந்த மண்ணள்ளி தூத்துமான் பயந்துகிட்டு இருந்தேன் ஆனா இன்னைக்கு உன் காலடி மண் எடுத்து நெத்திய பூசிக்க தயாரா இருக்குது தம்பிதான் பொறுப்பு இந்த ஊருக்கே காவல் தெய்வம் அவருதான் இன்னையில இருந்து அவருதான் எங்களுக்கு வேதம் பதவியை தேடி நீ போகலப்பா உன்ன தேடி பதவி வந்திருக்கு அதை ஏத்துக்கிறதா நியாயம் எல்லாத்துக்கும் மேல உன்னையே நம்பி வந்திருக்கிற நட்டாத்துல விட்டுடாத ஐயா உங்களை கையெடுத்து கும்பிடறம செந்தூர பாண்டிய கொஞ்சம் வெளிய வர சொல்லுங்க அடிமையில இருக்கிற எங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுக்க சொல்லுங்க சரி நீங்க எல்லாம் இருங்க நான் போய் தம்பிய கூட்டி சரிங்க எல்லாருக்கும் வணக்கம் நான் மட்டும் இல்ல எல்லாருமே வாழணும் நினைச்சு உழைக்கிறவன் தான் உண்மையான தலைவன் இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு இல்ல ஒரு தொண்டன இருந்து உழைக்கிறேன் என்ன கூட நினைச்சு உங்க குறைகளை என்கிட்ட சொல்லுங்க என் அதை நான் தீர்த்து வைக்கிறேன் பாபா சங்க ஊதி கடுத்தான ஆண்டுங்கிற மாதிரி பஞ்சாயத்தை கூட்ட சொன்னீங்க இப்ப என்னடா ஊர்ல உள்ள காக்கா குருவி செந்தூர பாண்டி வீட்டு போய் சேர்ந்துருச்சு அவன் தேர்தலே இல்லாம தலைவன் ஆயிட்டான் உங்களுக்கு டெபாசிட்டே போயிருச்சு டெபாசிட் போனா என்ன வேற என்ன போகணுங்கிற அவர் மானமே போயிருச்சையா மானம் தான் பெருசுங்க நம்ம தலைவர் கவரிமான் மாதிரி கௌரவம் வாழ்ந்துருந்தாருயா மானம் போயிருச்சுங்கிறதுக்காக நாக்க பிடிக்கிட்டு சாக சொல்றீங்களா இல்ல தூக்குல தொங்க சொல்றீங்களா என்ன யோசிக்கிறீங்க

நான் மலைச்சாம் வீட்ட வரேன் அண்ணா இந்த சின்ன விஷயத்துக்குலாம் நீங்க போக கூடாது அண்ணா உங்க துண்ட குடுங்க காரியத்தை நாங்க முடிச்சிட்டு வரோம் என்ன சொல்ற அண்ணா உங்க பலம் என்னன்னு உங்களுக்கே தெரியாது இந்த துண்ட கொடுத்து பாருங்க என்ன நடக்குதுன்னு துண்ட கொடுங்க அண்ணா அந்த துண்டு பசங்களுக்கு இந்த துண்டு பத்தாதா என்னடா உருவமே மாறி வந்துருக்க ஊரே மாறி போச்சு அதான் உருவமும் மாறி போச்சு கையில நட துண்டு இது சாதாரண துண்டு இல்ல எங்க தலைவர் செந்தூர பாண்டியோட துண்டு அறிவு என்ன விசேஷம் எப்படியா இருக்க வேற சொல்லி கூப்பிடறா உழங்குச்சியா வாடா போடான்னு கூப்பிடாம இருந்தான

என்னமா முருகேச பூச்சாண்டி காட்டுறியாம பொழுது சாயத்துக்குள்ள வீட்டு பத்திரம் முருகேச கைக்கு போய் சேர்ந்த ஆகணும் இல்ல துண்டு வராது தலையரோட அருவா வரும் அருவா வந்தா காளிமுத்து கட்டி தான் தலையில்லாத முண்டமா வீதியில் ஜாக்கிரதை ஜாக்கிரத வர என்ன மைனர் இப்படி மிரட்டிட்டு போறானுங்க கவலைப்படாத நீ உங்க பத்திரத்தை திருப்பி கொடுக்க வேணா எல்லாம் நான் பாத்துக்கிறேன் எதை தலை போனதுக்கு அப்புறம் முண்டத்தையா வணக்கங்க ஓ மலைச்சாமி ஐயா இந்தாங்க முருகேசனோட வீட்டு பத்திரம் நான் தெரியாம செஞ்சுட்டேங்க என்னை மன்னிச்சிடுங்க இனிமேலாவது ஏழைங்களையும் ஏமாந்தவங்களையும் வயிற்றுல அடிக்காம இருங்கய்யா சரி நீங்க போங்க வர்றாங்க அண்ணே இந்த பத்திரத்தை கொண்டு போய் முருகே சென்ட் கொடுத்துருங்க சரி தம்பி சின்ன பண்ண வீட்டுக்கு பண்ணியா இதோ கல்யாணம் வர்றாங்க ஐயா வணக்கம் உங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு அருகானி நான் கல்யாணம் பண்ணிட்டேன் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க நல்லா இருக்கு நல்லா இருக்கு வணக்கங்க வணக்கம் ஒரு எல்லாம் நியாயம் சொல்றீங்க ஆனா பாதிக்கப்பட்ட எனக்கு ஒரு நியாயம் சொல்ல மாட்டீங்களா

உங்க கல்யாணத்தை நடத்தியிருப்பேன் ஆனா இன்னைக்கு நல்லது கட்டத்துக்கு தீர்ப்பு சொல்ற அளவுக்கு இந்த ஊர் எனக்கு மரியாதையை கொடுத்துருக்கு அந்த மரியாதையை சுயநலத்துக்காக பயன்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் இத்தனை நாள் மௌனமா இருந்தேன் இப்ப நீ வீட்டுக்கு போ நாளைக்கு காலையில் முறைப்படி உங்க அண்ணன் கிட்ட வந்து உன்னை பொண்ணு கேட்குறேன் சந்தோஷமா